ஹலோ காய்ஸ், இன்றைக்கி எங்கள் ஊரில் கும்பாபிஷேகம் பண்ணி நாற்பத்தெட்டு நாள் கழித்து மண்டலாபிஷேகம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. கரகம்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. மக்கள் மேலே தீர்த்தம்லாம் தெளிச்சு விட்டாங்க. இது முருகர் கோயிலுங்க. அம்மன் கோயிலுக்குள்ளே முருகர் கோயில் ரெடி பண்ணியிருக்காங்க. முருகரையும் அப்படியே தரிசனம் போட்டு இந்த யாகசாலையெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே உள்ளிக்க போனால் நந்திங்க, நந்தி பகவானையும் வந்து வணங்கிட்டு அப்படியே மேலே பார்த்தோம்னா அந்த சாமி சிலை எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இங்கே ஒரு சாமி இருக்குது, இவங்களையும் ஒரு வணக்கம் போட்டுட்டு அப்படியே மேலே பார்த்தோம்னா இந்த பெயிண்டிங் ஒர்க்குங்க செம்ம அழகாக பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் அதை வந்து ரசித்து ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். செம்ம அழகாக இருந்துச்சுங்க. ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்து பார்த்து பண்ணியிருப்பாங்க. செம்ம அழகாக இருந்துச்சுங்க. வாவ், சூப்பராக இருக்குல்ல. அப்படியே கீழே பார்த்தோம்னா அந்த பசங்க யாகசாலைக்குள்ளே போட்டு அந்த காயின்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. ஃபைனலி அறுசுவை அன்னதானம் சாப்பிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய்.